அன்பான இனிய பெரிய உறவுகளே, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயங்களை பண்ணும்போது நான் தொடங்குவேன். அப்புறம் மறுபடியும் ஏதோ ஒரு சூழலோ இல்லை ஏதாவது ஒரு சங்கடமான விஷயங்களை காதில் கேட்டேன்னா அப்செட் ஆயிடுவேன். அப்புறம் ரொம்ப நம்ம பேசுனது அந்த இடத்துல செல்லுபடி ஆகலினாலோ, இது நிறையா பேர்த்துக்கு இந்த மாதிரி குணம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பட் எங்கிட்ட இருக்கிற மைனஸ், அப்போது நான் செல்லுபடி ஆகலினாலோ அல்லது திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்கும்போது ஒரு குழப்ப நிலை ஆகிட்டா எனக்கு ரொம்ப மனசுக்கு ஒரு மாதிரி பாரமாயிக்கும், பசி அதிகமாக எடுக்கும். மெயின் மிஸ்டேக்கே விஷமே அங்கே தான் இருக்குது. அந்த பசி மட்டும் எடுக்கக்கூடாது. அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை நம்மளுக்குள்ளே அது எடுத்து அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணாலே போதுமான விஷயமா எனக்கு இருக்குது. சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் காலம் ஆயிடுச்சு. அதை தெரிஞ்சு இந்த சாப்பாட்டு விஷயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரிலீஃப் ஆக ஆரம்பித்தேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தால் அந்த அளவுக்கு சாப்பிடுவேன். ஒரு சோறு நாள் சாறு நிறைய போட்டு சாப்பிடுவேன். அப்போது அந்த மாதிரி நம்ம மனசுக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தேடி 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 போகும்போது டோட்டலாக அது நம்ம ஒரு ஏஜுக்கு மேலே வரும்போது அது நம்மளை டவுன் பண்ணிடுது. பாடியில் இருக்கிற எனர்ஜி போயிடுது, உடம்புல இருக்கிற ரொம்ப பலவீனமாயிடுறோம். எந்த ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை சமாதானப்படுத்துறதுக்காக இன்னொன்று பண்ணுறோமோ அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஆபத்தாக தான் முடியும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களை பிஸியாக வச்சுக்கிறது தான். அடுத்தடுத்து நம்மளுக்கு இந்த ஒர்க் இருக்குது, அது இது முடிஞ்சால் அடுத்தது பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த இலக்கு இருக்குது, இதை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எனர்ஜி வந்து பெரிய ஒரு விஷயம். அதில் வந்து தேக பயிற்சிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. என்னன்னு கேட்டால், இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு என்னால் எந்த ஒர்க் அவுட்டும் பண்ணவே முடியல. ஆனால் அதை தாண்டி இதை பண்ணிடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் படுத்து பிறண்டு அதை பண்ணி இதை பண்ணி கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ண பண்ண நான் எந்திரிச்சது எப்போது 4:45க்கு எந்திரிச்சது. என்னால் அது பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. 4:45க்கு எந்திரிச்சேன். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த படுத்துக்கிட்டே கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கையை காலாட்டிகிட்டே அந்த தூங்கிடக்கூடாதுன்னு என் மைண்ட் செட்டுக்கு சொல்லி அதை தூக்கத்தை வர விடாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தூக்கம் அப்படியே கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் அதை அந்த தூக்கத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆனேன். ரிலீஃப் ஆன உடனே மறுபடியும் ஸ்டெப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 170 ஸ்டெப்பு ஒரு 10 டைம்ஸ் இப்படி மேலே ஏறி கீழே இறங்கி மேலே ஏறி கீழே இறங்கி கொஞ்சம் பண்ணேன். அதில் கொஞ்சம் எனர்ஜி கிடச்சிது. அப்புறம் திருப்பி அதை கொண்டு வந்து மீதி இருக்கிற கொஞ்சம் சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் இருக்கும், அந்த வெயிட்டெல்லாம் எடுக்கிறது பிடிக்கிறது அந்த பயிற்சிகளை கொஞ்சம் பண்ணிட்டேன். அதனால் அடுத்தது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஒரு மாதிரி அசுவாசமாக பசி எடுக்குதுன்னு அந்நேரத்துக்கே எனக்கு பசி வந்துருச்சு. ஏதாவது சாப்பிட்லாம், இது சாப்பிட்றலாம், காப்பி குடிச்சிடலாம், பால் குடிச்சிடலாம், அல்லது கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, கொஞ்சம் மட்டன் குழம்பு இருந்துச்சு, சரி ரைட் மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாம். எங்கே காலையில் 4:45க்கு மேலே அந்த அந்த உணர்வு வந்து. ஆனால் இந்த எக்ஸசைஸ் நான் பண்ண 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 ஒரு 1.5 ஹவர் எடுத்துக்கிட்டேன். அந்த பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே டோட்டலாக என் மைண்ட் சேஞ்ச் ஆயாச்சு. பையனுக்கு சாப்பாடு ஆயாச்சு, டிஃபனுக்கு போட்டாச்சு, பால் காய வச்சாச்சு, வீட்டில் இருக்கிற ஒரு 2-3 ஜாமான்லாம் இருக்கிறதெல்லாம் கழுவியாச்சு. நான் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டேன். எனக்கு இன்றைய காலை வந்து எந்த நாளும் இல்லாத ஒரு புது காலையாக நான் ஒரு வகையில் சொன்னால் புத்தம்போது காலை அந்த மாதிரி. சரிங்களா? உங்களுடைய காலை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.